அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் பல்வேறு பொது அறிவு தகவலை திரட்டி தினமொரு சுவாரஸ்யமான செய்தி என்கிற தலைப்பில் நான் வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தினமொரு சுவாரஸ்யமான செய்தி எதை பற்றி அப்படின்னா, எவரெஸ்ட் சிகரத்தை பற்றி. இப்போ எவரெஸ்ட் சிகரத்தை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே நல்லா தெரியும். உலகின் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு ஆன்சர் வந்து எவரெஸ்ட் சிகரம். இந்த எவரெஸ்ட் சிகரமானது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா நேபாள நாட்டில் அமைஞ்சிருக்கு. இதனுடைய உயரம் எத்தனை மீட்டர் அப்படின்னா 8848 மீட்டர். இப்போ இந்த எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் மனிதர்கள் யார் அப்படின்னா, ஆண்களில் வந்து எட்மண்ட் ஹிலாரி, நார்கே டென்சிங். பெண்களில் வந்து ஜுங்கோ டொபை அப்படிங்கிற அம்மையார், ஜப்பான் நாட்டை சேர்ந்தவங்க. இப்போ உலகின் முதல் மனிதர், அதாவது எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் மனிதர் எட்மண்ட் ஹிலாரி, நியூசிலாந்து நாட்டை சேர்ந்தவர். நார்கே டென்சிங் அப்படிங்கிறவர் நேபாள நாட்டை சேர்ந்தவர், அவர் ஒரு கைடு. இப்போ இந்த உலகின் முதல் மனிதன் எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த தினம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 1953ஆம் ஆண்டு மே 23ஆம் தேதி அந்த மாபெரும் சாதனையை எட்மண்ட் ஹிலாரியும் நார்கே டென்சிங்கும் செஞ்சாங்க. இதை நீங்கள் எப்படி மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னா, 1953 மே 23 எட்மண்ட் ஹிலாரிக்கு வந்து 33 வயசில் அந்த சாதனையை செஞ்சாங்க. எல்லாமே மூணு மூணா. அதை இந்த மூணை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மறக்காது. 1953 மே 23. இப்போ 1975ல் மே 16ஆம் தேதி உலகின் முதல் பெண்மணி, அதாவது எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் பெண்மணி என்கின்ற மாபெரும் வரலாற்று சாதனைக்கு சொந்தக்காரர் என்கின்ற சிறப்பை பெற்றாங்க ஜுன்கோ டொபி அப்படிங்கிற ஜப்பான் நாட்டை சேர்ந்த பெண்மணி. இன்னைக்கு வந்து மே 16ஆம் தேதி அந்த சாதனையை நிகழ்த்திய தினம். இப்போ ஜுன்கோ டொபே அம்மையார், அந்த பெண்மணி வந்து எடுத்த உடனே அந்த சாதனையை நிகழ்த்தலை, பல்வேறு பயிற்சி முயற்சி மேற்கொண்டு தான் அந்த சாதனையை நிகழ்த்தினாங்க. இப்போ இந்த ஜுன்கோ டொபே அம்மையார் வந்து ஜப்பானில் 1969ஆம் ஆண்டில் பெண்கள் மலையேற்ற குழு அப்படிங்கிற ஒரு குழுவை அமைச்சாங்க. அதிலிருந்து, அதாவது ஔவையார் ஒன்று சொல்லுவாங்க, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாட்பழக்கம் வைத்தது ஒரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம் நட்பும் தயம் கொடையும் பிறவி குணம் அப்படின்னு ஔவையார் சொல்லுவாங்க. இது எதுக்கு அப்படின்னா ப்ராக்டிஸ் மேக் பர்ஃபெக்ட் அப்படின்னு. நம்ம என்ன, அதாவது ஒரு புள்ளி வச்சு தான் கோலம் போட முடியும். ஓவியம்னா எடுத்த உடனே நம்ம ஓவியமாக வரைய முடியாது, சின்ன சின்ன புள்ளிகள் சேர்ந்து தான் ஓவியமாக மாறுது. அதுக்காக தான் சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். நம்ம வந்து ஒரு பேச்சாளர் ஆகணும்னா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நம்ம பேச்சாளர் ஆக முடியும். அதற்காக சொன்னது தான் இந்த பொன்மொழி.
இப்போ ஜுங்கோ டொபை அம்மையார் வந்து 10 வயசுலேருந்தே அந்த ப்ராக்டிஸ், அதாவது மலை ஏறுற பயிற்சியில் மவுண்ட் கிளைம்பிங் பயிற்சியை 10 வயசுலேருந்தே ஜப்பான் நாட்டில் இருக்கிற நாசு மலையில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் 1969ஆம் ஆண்டில் ஜப்பான் பெண்கள் மலையேற்ற குழுவை, அதாவது கிளப்பை துவங்குறாங்க. இப்போ அந்த குழுவானது பல்வேறு இடங்களில் பயிற்சியும் முயற்சியும் செய்கிறாங்க. இந்த குழு வந்து 1972ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து நாட்டில் உள்ள ஆல்ப்ஸ் மலையில் ஏறி இறங்கி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இறுதியாக 1975ஆம் ஆண்டு நேபாள் நாட்டில் எவரெஸ்ட் சிகரத்தை அடைவதற்காக வர்றாங்க. இப்போ இந்த குழுவை உருவாக்கி அதற்கான முயற்சிக்கெல்லாம் உதவுனது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜப்பான் நாட்டில் இயங்கி வரும் யோமிபுரி நாளிதழ் மற்றும் நிகான் தொலைக்காட்சி, இந்த ரெண்டு தொலைக்காட்சி நிறுவனங்களும் சேர்ந்து, அதாவது யோமிபுரி நாளிதழ், நிகான் தொலைக்காட்சி, இது ரெண்டும் சேர்ந்து இந்த பெண்களுக்கு ஊக்குவிக்க, அதாவது கவிஞர் வாலி அவர்கள் ஒன்று சொல்லுவாங்க, ஊக்குவிப்பவனை ஊக்குவித்தால் ஊக்குவிற்பவன் கூட தேக்குவிப்பான்னு. அந்த மாதிரி இப்போ இந்த நிகான் தொலைக்காட்சி, யோமிபுரி நாளிதழ் ஒன்று சேர்ந்து இந்த பெண்களுக்கு பயிற்சியும் முயற்சியும் தராங்க. அப்போ நேபாளில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி 1975இல் எவரெஸ்ட் சிகரத்தை அடைவதற்கு சூஸ் பண்ணுறாங்க. அதாவது பாத் எவரெஸ்ட் எந்த வழியில் ஏறலாங்கும் போது எட்மண்ட் ஹிலாரி, நார்கே டென்சிங் போன அந்த வழியில் நம்ம போகலான்னு சூஸ் பண்ணி போகிறாங்க. போகும்போது 6000 மீட்டர் அடையிறாங்க. 6000 மீட்டர் ஏறிடுறாங்க. அப்போ வந்து மே 4ஆம் தேதி ஒரு பனிச்சரிவு ஏற்படுது. மே 4ஆம் தேதி வந்து ஒரு பனிச்சரிவு ஏற்படுது. அப்போ அவங்க கூட 15 பேர் போனாங்க. யார்? ஜுங்கோ டோபை அவங்க கூட 15 பேர் போகிறாங்க. மீதி 14 பேருமே பனிச்சரிவில் சிக்கி இறந்துடுறாங்க. இந்த ஜிங்கோ டோபை அம்மையாரும் அதில் ஒரு ஆள், அவங்களும் மயங்கி விழுந்துடுறாங்க. அப்போ அந்த கூட போன கைடெல்லாம் சேர்ந்து அவங்கள வந்து ரெஸ்கியூ பண்ணி அவங்கள மறுபடியும் சுயநலவை இழந்துட்டாங்க. ரெஸ்கியூ பண்ணி ஃபஸ்ட் எய்டெல்லாம் கொடுத்து பண்ணி அப்புறம் ஒரு 12 நாள் கழிச்சு, அதாவது மே 16 1975இல் அந்த தனி ஒரு பெண்மணியாக உலகின் மிக உயரமான சிகரத்தை அடைந்த, அதாவது எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் பெண்மணி அப்படிங்கிற வரலாற்று சாதனைக்கு சொந்தக்காரராக ஜுங்கோ டொபை அம்மையார் செஞ்சாங்க. அந்த சாதனையை நிகழ்த்திய தினம் இன்று. இப்போ எவரெஸ்ட் சிகரம் நேபாளில் இருக்குதுன்னு நல்லாவே உங்களுக்கு தெரியும். இப்போ இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, அதனுடைய உயரம் 8848. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, பாட்ஷா திரைப்படத்தில் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய தேனிசை தென்றல் தேவா அவர்கள் இசையமைச்ச ஒரு அற்புதமான பாட்டு இருக்குது. ரா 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 ராமையா, எட்டுக்குள்ளே வாழ்க்கை இருக்குது ராமையா அப்படின்னு, எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்கோ அப்படின்ற பாட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 8848. இப்போ எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கைனா மனிதன், மா நீ த இன் 4 எழுத்து. அதே மாதிரி வாழ்க்கை, வா இல் இக்கை 4 எழுத்து. அப்போ எட்டு எட்டா மனிதன் 4, அப்புறம் 8. நீங்கள் இது மைண்டில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே மறக்காது. இதை நீங்கள் ரீகால் பண்ணி பார்க்கலாம். எப்போ எக்ஸாமு யார் கேள்வி கேட்டாலும் நீங்கள் இதை வந்து ஆன்சராக சொல்லலாம். இந்த ஜிங்கோ டொபோய் அம்மையாருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்கிற பாடம் என்னன்னா, சிரமங்கள் இன்றி சிகரம் தொட முடியாது, வேர்வை சிந்தாமல் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது தான் இன்றைய சுவாரஸ்யமான செய்தி. இன்றைய சுவாரஸ்யமான செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நீங்களும் ஜுங்கோ டோபே அம்மையார் மாதிரி வாழ்க்கையில் வெற்றி பெறணும். அதற்கான பயிற்சியும் முயற்சியும் மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு வெற்றி தானாக கிடைக்கும். அதாவது வசந்தம் ஒரே நாளில் வந்து விடுவதில்லை, அதுபோல தான் வாழ்க்கையில் வெற்றியும். வெற்றி பெறணும்னா நீங்கள் ப்ராக்டிஸ் மேக் பர்ஃபெக்ட். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயமும் கொடையும் பிறவி குணம். அந்த ஔவையார் சொன்ன பொன்மொழி மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Practice make perfect. நன்றி, வணக்கம்.